ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம ஒரு டெம்பிள் vlog பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ஊரப்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே இருக்கும். இது வந்து காரணைப்புதுச்சேரி போகிற வழி. இந்த வழியில் மெயின்லேயே இருக்குது இந்த கோவில். இது ஒரு அம்மன் கோவில். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு விநாயகர் கோவிலோ ஒரு எல்லையம்மன் கோவிலோ எல்லா இடத்துலையும் இருக்கும்.
अयि गिरिनन्दिनि नन्दितमेधि।
இப்போ நம்ம வந்திருக்கிறதும் அதே மாதிரியான ஒரு கிராம தேவதையோட கோவிலுக்கு தான். கோவிலில் வந்து அம்பாளோட பெயர் நீதிநாயகி சங்கோதி அம்மன். அதாவது இந்த சங்கோதி அம்மனுக்கு ஒரு புராணம் இயற்கை பேரிடர்களான சுனாமி, பிரளயம் போன்ற காலத்தில் அங்குள்ள கிராம மக்களை சங்கோதி அம்மன் சங்கு ஊதி எச்சரிக்கை பண்ணுறதுனால சங்கோதி அம்மன்ற பேர் வந்தது. இங்குள்ள கோவில் வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. இது வந்து நல்ல வேலைப்பாடுகளும் சிற்ப வேலைப்பாடுகளும் கோவில் கோபுரத்தில் அழகாக அமைய பெற்றிருக்கு. கோவிலை சுற்றி வரும்போது நிறைய மரங்கள், நந்தவனங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் வர ஆடி மாதத்தில் இங்கே உள்ள சங்கோதி அம்மனுக்கு விசேஷமான வழிபாடுகள்லாம் செய்யப்படுது. பொதுவாகவே ஆடி மாதம்னாலே அம்மனுக்குரிய மாதம் இல்லையா? அதனால் இங்கே உள்ள சங்கோதி அம்மனுக்கு நிறைய விசேஷமான பூஜைகள்லாம் செய்யப்படுது. ஆடி மாதத்தில் வர நான்காவது வாரத்தில் இங்குள்ள கோவிலுக்கு ஆண்டு விழாவாக கொண்டாடப்படுது. விசேஷமான திருவிழா மாதிரி கொண்டாடப்படுது. இந்த கோவில் அறநிலையத்துறைக்கு கீழே இல்லை, அறங்காவலருக்கு கீழே இருக்குது. அம்பாளுக்கு நேர் எதிர்க்க சிம்ம வாகனமும் பலிபீடமும் திரிசூலமும் வைக்கப்பட்டிருக்கு. இப்போது நம்ம கோவில் பிரகாரத்தை சுற்றி வருவோம். இங்கே வந்து அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்துருக்கு. அதுக்கு கீழே பிள்ளையார் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் நிறைய நாகர் சிலையெல்லாம் பதிச்சிருக்காங்க. இப்போது நம்ம பிரகாரத்தை சுற்றி வருவோம். பிரகார சுவற்றில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் இருக்காங்க. வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம். பஞ்சமி திதியில் இந்த மாதிரி மஞ்சள் கிழங்குல மாலை போட்டு சுவாமிக்கு விளக்கேற்றுறது நம்மளுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றி வைக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்ரீ மாகேஸ்வரி, வாராகி அம்மன், மாகேஸ்வரி இதெல்லாம் வந்து அம்பாள் கூட இருக்க அந்த சப்த கன்னிகைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் இங்கே பிரகார சுவற்றில் இருக்காங்க. சுற்றி வந்துட்டு மாகேஸ்வரியை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம திரும்பி சுற்றி போனோன்னா அடுத்த சன்னதியில் பார்த்திங்கன்னா பிராமி அம்மன் இருக்காங்க. ஸ்ரீ பிராமி. கோவிலோட விமான அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வ வடிச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த காயத்ரி தேவி, சிவபெருமான் அந்த திருமணம், மீனாட்சி சிவபெருமான் திருமணம் அதெல்லாம் அழகாக வடிச்சிருக்காங்க. இந்த கோவில் குளம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்குது. நல்ல பெரிய குளம். அதில் வந்து எவ்வளோ வெயில் காலம் வந்தாலும் அந்த குளத்துல இருக்க தண்ணி வற்றாத அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அந்த குளத்துல பார்க்கும்போது நமக்கு மீன் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் நம்ம அந்த குளத்து படிக்கட்டில் உட்காந்து பார்க்கும்போது அவ்வளோ மீன் அங்கே வரும். இவங்க வந்து ஸ்ரீ வைஷ்ணவி தேவி.
அடுத்தது நம்ம ஒவ்வொரு பிரகாரமாக பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். கோவில் வந்து குளத்துல பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டிக்காக அந்த கம்பியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வருவாங்க ஆசையாக அந்த மீனெல்லாம் பார்க்குறதுக்காக. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த தவறி விழாமல் இருக்கிறதுக்காக, பெரியவங்கன்னு இல்லை குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே அது கால் வழுக்காமல் இருக்கிறதுக்காக அது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸ்ரீ துர்கை சன்னதி. ராகு காலத்தில் ஸ்ரீ துர்கைக்கு விசேஷமான பூஜை நடைபெற்று வருது. இப்போது நம்ம அம்பாள் சன்னதியெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அடுத்து வரும்போது இங்கே ஐயப்பனுக்கு தனி கோவில் மாதிரியே கட்டியிருக்காங்க. சங்கோதியம்மன் கோவிலுக்குள்ளேயே தனி கோவில் மாதிரி ஐயப்பனுக்கு கட்டியிருக்காங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்து இங்கே மாலை போட்டு பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு இங்கே வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தனியாக கோவில் மாதிரி இங்கே கட்டி வச்சுருக்காங்க. ஐயப்பன் சன்னதியை பார்த்துட்டு நம்ம வரும்போது இந்த கோவில் குளத்தெல்லாம் தாண்டி அங்கே ஒரு நவகிரக சன்னதி இருக்குது. இங்கே தெரியுது பாருங்கள், இதான் நவகிரக சன்னதி. அந்த நவகிரக சன்னதியும் போய் அது தனி மண்டபம் மாதிரி இருக்குது. அதையும் சுற்றிட்டு நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டாக குளத்துக்கிட்ட வந்து உட்காந்துக்கலாம். இந்த கோவிலுக்கு ஈவினிங் போகிறத ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஏன்னா மார்னிங் வந்து எந்த டைம் வேணாலும் திறப்பாங்க, அது சொல்ல முடியாது டைமிங்ஸ் கரெக்டாக. அதனால் ஈவினிங் சிக்ஸ் டு எயிட்டு கன்ஃபார்மாக ஓப்பனில் இருக்கும். நம்ம இப்போ நவகிரகத்தை சுற்றிட்டு நம்ம வந்து குளத்துக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன்கள் இருக்குது குளத்துல. நாங்கள் வந்து பொறி வாங்கிட்டு வந்திருந்தோம். எப்போவுமே நம்ம கோவிலுக்கு வரும்போது ஏற்கனவே நான் நிறைய டெம்பிள் விலாகில் சொல்லியிருக்கேன், நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த மாதிரி அன்னதானம் செய்கிறதுன்னு. நம்மளால் ம மனிதர்களுக்கு செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் இந்த மாதிரி கோவிலுக்கெலாம் வரும்போது அங்கே உள்ள மீன்களுக்கு, கோசாலையில் இருக்க பசு மாடுகளுக்கு, அங்கே உள்ள பறவைகளுக்கு, பைரவர்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நாய், அதெல்லாம் அந்த மாதிரி விலங்குகளுக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நம்மளுடைய கர்மாக்கள் கழியும். இப்போ மீன்கள்லாம் வந்து இந்த மாதிரி பொரியெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. அதை பொறி போட்டும்போது அவ்வளோ கொத்து கொத்தாக அந்த மீன்கள்லாம் வெளில வந்து அப்படி சாப்பிடுவாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. நம்ம வந்து மனசில் ஆயிரம் கஷ்டத்தோடு போவோம் கோவிலுக்கு. இந்த மாதிரி நம்ம மீன்களுக்கெல்லாம் உணவுலாம் கொடுத்துட்டு அங்கே உள்ள விலங்குகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரும்போது மனசு அவ்வளோ லேசாகிடும். நம்மளோட மனபாரம்லாம் நீங்கின மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அதே மாதிரி இந்த மாதிரி மீன்களுக்கு, பறவைகளுக்கு, மாடுக்கு இது மாதிரிலாம் கொடுக்கும்போது நம்மளுடைய பொருளாதார நிலை இன்னும் உயரும். அதே மாதிரி நம்மளுடைய திருமண தடை, கடன் பிரச்சனை, ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக சரியாகும். எப்படின்னா ஒவ்வொரு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஒரு கிரகத்தோட காரகம் இருக்குது. அதனால் நம்மள அறியாமல் நம்ம இந்த மாதிரி பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதா ஆகும். அப்போது அதோட சக்தியெல்லாம் பவரெல்லாம் நமக்கு அதோட கிடைக்கும்போது நம்மள அறியாமல் நம்ம வந்து ஒரு நமக்கே ஒரு நல்லது செஞ்சுக்கிறோம். அதனால் இந்த மாதிரி உணவெல்லாம் அளிக்கும்போது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து தொடர்ந்து அதை செஞ்சுட்டு வரணும். ஒரு நாள் செஞ்சுட்டு உடனே நல்லது நடந்துருமானா நடக்காது. தொடர்ந்து இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது இல்லை வழியில் ஏதாவது பார்க்கும்போது நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடச்சே தீரும். நாங்கள் அந்த சங்கோதி அம்மன் கோவில் போயிட்டு அம்பாளை வேண்டிட்டு நாங்கள் வந்துட்ருக்கோம். வர வழியிலேயே இன்னொரு ஒரு கிராம கோ தேவதையோட கோவில் இருந்தது. அது வந்து மயிலம்மன் கோவில். இதுவும் ஒரு சின்ன கோவில் தான். ஆனால் இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து இங்கே வந்து நல்லா வழிபாடு செஞ்சு பொங்கல்லாம் வச்சு அதெல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து இங்கே இருக்க குளம். இதெல்லாம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்னு தெரியுது. இப்போ குளத்தெல்லாம் வந்து அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணலை, ஜஸ்ட் அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே வந்து சப்த கன்னியர்கள் இருக்காங்க. இங்கே வந்து குதிரை, நாயோட அந்த உருவம்லாம் வச்சு இந்த மாதிரி சிலை சிற்பம் மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு தனியாக ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. இங்கே வந்து ஆலமரம்னு நினைக்கிறேன், இந்த விழுதெல்லாம் தொங்கிட்டுருக்கு. அதை சுற்றி நாகர் சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துட்டு வர வழியில் இதுவும் பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து ஒரு கல்வெட்டு மாதிரி இருந்தது அந்த மயிலம்மன் கோயில் பக்கத்தில், இந்த காரணைப்புதுச்சேரி பக்கத்தில் கல்வெட்டு மாதிரி, அதையும் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் சங்கோதி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நல்லா மனநிறைவோட மீன்களுக்கு உணவு கொடுத்துட்டு வந்தோம். ஊரை பக்கத்தை சுற்றி இருக்கவங்களும் இதை பார்க்குறவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளோட அருளை பெறணும்னு கேட்டுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.